ஏய், நீ என்ன கேட்ட?
ஒழுங்கு மரியாதையா பதில் சொல்லு.
இல்லையா, இதெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க?
தெரியுது, நீ மூடு.
ரெண்டுல ஒன்ன தொடு மாமா. என்ன ரெண்டு? அந்த ரெண்டு என்னவா இருக்கும்? ரெண்டு ரெண்டுன்னு சொல்றாங்களே தவிர அந்த ரெண்டு என்னன்னு சொல்லாமலே போறானுங்க.
எப்படி டவுட் கிளியர் ஆகுது? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதா? சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
யோ, கையெடுத்து கும்பிடுயா, தயவு பண்ணி சொல்லுங்க, என்னால முடியலையா, சொல்லுங்கயா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா? நீ தாண்டா புள்ள.
வாசிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ அந்த வயல்ல இருந்து தூர போ. எவனாட்டம் வந்தா என்ன பம்பு செட்டில் வந்து நிற்க, எவனாட்டம் கூட்டு வந்தியான்னு கேட்டுற போறானுங்க. ஒழுங்கா வீட்டுக்கு ஓடி போயிரு.
ஏனே பம்பு செட்டுக்கிட்ட நின்னா தப்பா நினைப்பாங்கன்னு உங்களுக்கு யாருன்னா சொன்னா?
என்ன என்ன எழவி அது?
சந்திரமுகி, உனக்கு என்ன வேணும்?
நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இப்ப போ, துர்காஷ்டமி வா.
ஆகாயம் தீப்பிடிச்சா நிலா தூங்குமா?
இப்பெல்லாம் ஸ்கூல் சத்துணவுல வேலை செய்கிற ஆயாக்கெல்லாம் சேர்ந்து reels பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போலயே. கால கொடுமையாக தான் இருக்கு.
பொறாம
லைட்டா.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க?
இந்த மாதிரியான பொண்ணுலாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லாவே தெரியும், இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் கண்டிப்பாக சிங்கிளாக இருக்காது, கமிட்டடாக தான் இருக்கும். அதனால உங்கள் வேலையை பாருங்க ப்ரோ.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே. கல்யாணம் அதுவே நடக்கும்.
சாரிங்க, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா உடனே சொல்லிடுவேன். சாமி கும்பிடும்போது முணு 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 சாமி கும்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த விபூதி இட்டுக்கும் போது கூட ஒரு சின்ன ஸ்டேக் பாருங்க, இப்ப கூட இருக்கு. சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, நல்லா இருந்துச்சு.
இந்த பொண்ணை பார்த்த பிறகு நிறைய பேருக்கு கேரளா போய் செட்டில் ஆயிடலாம் போல தோணும். இருந்தாலும் மாங்காய் ஜூஸ் ஞாபகம் இருக்கட்டும்.
ஒண்ணுதான் பாக்குறது கண்ணுக்கு லட்சணமா இருந்ததுன்னு சொல்லி என் தலையில கலந்துக்கு போட்டியா?
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்குடா, நீ ஏன்டா நினைச்ச?
ஏதாவது புதுசா ட்ரை பண்ணான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் ஆமை மாதிரியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்க குட்டி பசங்க கிட்ட விட்டோன்னா பிரிச்சு மஞ்சிருவானுங்க.
நொட்டுனாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வா.
கொண்டாட கண்டுபிடிச்சு கொண்டா ஒரு தீவு, லீவு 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 வேணும் புதிய தீவு.
கைய கொடு. ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை!
எவ்வளவு பெரிய தொப்பை!
இந்த பொண்ணோட ஃபேஸை மறைச்சி அப்படி நிக்க வச்சு கண்டுபிடிக்கணும் அந்த பொண்ணு யாருன்னு. அந்த பொண்ணை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா அந்த பொண்ணோட தொப்பையை பார்த்தான். ஏன்னா அப்படிப்பட்ட தொப்பை இந்த தொப்பை.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் பல கட்டமா கஷ்டப்பட்டு போட்டு வரேன். பார்த்த உடனே படிச்சுடா படிச்சுடா. அந்த கட்டத்துக்கு என்னடா பையன் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
நாங்க எங்க கண்டுபிடிக்கிறோம்? உன்னோட தொப்பை தான் உன்னையே காட்டி கொடுக்கு.
ஒரு பொண்ணு வீடியோ பண்ணா அவ என்னென்ன பண்றான்னு பார்க்கணும்.
ஓ, நீ அப்படி வரியா?
அதை விட்டுட்டு அவளை என்ன பண்ணலாம்னு பார்க்க கூடாது.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்க.
அதே மாதிரி தான் அவனுங்க கமெண்ட் பண்ணா அதை நீ கமெண்டா மட்டும் பார்க்கணும். அவனுங்க எப்படிலாம் கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க, எதனால அப்படிலாம் கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க, எப்படி எப்படிலாம் பேட் வேர்டு யூஸ் பண்ணியிருக்கானுங்க, அதெல்லாம் பார்க்கவே கூடாது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு
உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ப்ரோ வந்து காமெடி பண்ண ட்ரை பண்ணுறாரு. ப்ரோ இதெல்லாம் வாட்ஸ்அப்னு ஒரு ஆப் வரும்போதே ட்ரை பண்ணிட்டானுங்க. இன்னும் இந்த ஸ்கிரிப்ட் வச்சு ஓட்டிட்டு இருக்காதுங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்க.
இனிமே நம்ம லவ் பண்றோம் அது இதுன்னு ஊருக்குள்ள ஏதாவது சொல்லி இருந்தா அச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் வச்சிருவேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியே திருப்பி போடுறானே.
சொல்லக்கூடாதா? நம்ம ரகசியமா லவ் பண்றோமா?
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார், வேணா சார்.
இந்த உலக நாயக தவளகாசு அண்ணனை யாராவது தடுத்து நிறுத்துங்கப்பா. டாக்டர் எல்லாரும் உயிரை காப்பாத்துவாரு, ஆனா இங்க வந்து எல்லாரும் உயிரையும் எடுக்காரு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்க கேளுங்க.
சோறு எங்க வேற
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
என்னைய போட்டு கொடுத்துட்டு என் இடத்துக்கு அவன் அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். விடுவானா நானு? நீ ஜாலரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்கு நடத்திட்டு என்கிட்ட வந்து.
மொத்த தடவை உயிருள்ள ஆட்டுக்கல்லும் உலக்கையும் ஆடுறதை இப்போ தாங்க பார்க்கேன். விஷால எவ்வளோ பெரிய நடிகர் நினச்சேன், போயும் போயும் இவா கூடலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு.
பொறுக்கி பைய, பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
ரெண்டு ஆயாவும் இப்படியே ஆடிட்டு இருங்க. முதலாளி மட்டும் வந்தா என்ன வேலை செய்யாம ஆடிட்டா இருக்கேன்னு சொல்லி காசு தராம போயிடுவான். ஒழுங்கா வேலை செய்யுங்க.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு. அப்படியே வா.
Welcome to great Kirikalan magic show.
Sir vadacurry.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாம். என்ன அது?
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திக்காடா? நான் கேட்கவே கேட்க மாட்டேனாங்க. அறிவு வேணாங்க.
சரியான மெண்டல் தாழ்வியா இருப்பானுங்க போல. இவனுங்க மாதிரிலாம் நீங்க ட்ரை பண்ணாதுங்க. அந்த இடத்துல மட்டும் அடிபட்டுச்சுன்னா போதும், உங்க வாழ்க்கையே வளர்ந்தான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
நன்றி நன்றி நன்றி.
பாத்திரமே இவ்வளவு தூரம் பார்க்கணும், நம்மளோட நிலைமைய நினைச்சா.
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த பொண்ணோட மாப்பிள்ளைய நினைச்சாதான் கொஞ்சம் பாவமா இருக்கு. அந்த பாத்திரமே இவ்வளவு தூரம் பார்க்கணும், நம்ம மாப்பிள்ளை எவ்வளவு தூரம் பார்க்க போறாரோ.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணீங்கன்னா
உங்களோட எல்லா வீடியோஸுக்கும் நாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கோம்.
அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க. டேய், நீ காவியா கால கூட புடிப்படா. எத்த பயலாச்சே நீ.
என்னடா கடைசியில் ரெண்டு பேரும் லைக்ஸுக்காக ஜோடியா வந்து படிக்கிய, இதெல்லாம் நடக்கியா போது? உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
உடம்பு பஞ்சு மெத்த
பஞ்சு வந்து டன் கணக்கில் இருக்கும் போலயே.
கிட்ட வந்து காட்டு, கிட்ட வந்து காட்டு.
வரவா?
அடங்கம்மால.
முதல்ல இந்த பொண்ணுக்கு இடுப்பு எங்க இருக்குன்னு முதல்ல வந்து கண்டுபிடி, அதுக்கப்புறம் வந்து பிடி.
கொஞ்சம் வந்துட்டு போறியா? வரியா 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 வா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.